பயப்படாதீங்க, நரியும் ஹீரோ ஆக முடியும்.
காட்டு நடுவுல இருக்கும் ஒரு சிறிய நரி. அதுதான் வாலை. அவன் பெயர் கேட்டாலே அனைத்து விலங்குகளும் உடனே பின் வாங்கிடுவாங்க. நரி என்றாலே கெட்டவங்கதான். அப்படித்தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா வாலைக்குள் மட்டும் வேற மாதிரி ஒரு மனசு. நல்ல மனசு. உதவி செய்வது பிடிக்கும். ஒரு நாள் காட்டில் பெரிய மழை கொட்ட ஆரம்பிச்சுடுச்சு. மண்ணெல்லாம் வெள்ளமா மாற ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல கிட்டத்தட்ட ஓடிக்கிட்டே இருந்தான் வாலை. அப்பொழுது ஒரு சின்ன குரல் கேட்டது. அம்மா, அம்மா அப்படி அழுதுகிட்டிருந்தது ஒரு மான் குட்டி. அவன் பயந்து நடுங்குறான். வெள்ளம் அவன் அருகருகாக வந்து கொண்டிருக்குது. வாலை ஓடி போய் பார்த்ததும் குட்டி மான் பயந்து பின் வாங்கிச்சு. நரி வருது வருது அப்படின்னு பயந்துட்டான். வாலை மெதுவா தலை குனிஞ்சு சொன்னான். பயப்படாதே, நான் உனக்கு உதவ வரேன். குட்டி மான் நம்பல. அவன் கண்கள் நீரா மின்னுது. ஆனா வாலை நேரத்தை வீண் பண்ணல. சின்ன மரக்கட்டைகளை எடுத்துக்கொண்டு ஒரு பாதை மாதிரி செய்து குட்டியே சேஃப்லி கடத்த முயற்சி பண்ணான். படிப்படியாக போ என்று அவன் மெதுவா சொல்லிக் கொண்டே குட்டி மானை பாதுகாப்பா வழிநடத்தினான். சில நொடிக்கு பின் மழை நின்றது. காட்டே அமைதியா மாறிடுச்சு. குட்டி மானோ அவன் அன்னையிடம் சேர்ந்து மிகவும் சந்தோஷமா அங்கிருக்குது. மான்களின் கூட்டம் வாலையை பார்த்து நெகிழ்ந்தது. வாலை, உன்னை தப்பாக நினைச்சோம், நீ நல்லவன் அப்படின்னு எல்லாரும் சொல்லி அவனை மரியாதையா பார்த்தாங்க. வாலை அவன் சின்ன சிரிப்புடன் சொன்னான். நல்லது செய்தால் நன்மை தானாக வந்துவிடும்.